ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சிறகடிக்க ஆசை serial இல் இன்றைக்கி என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை serial இல் இன்றைக்கி என்ன போட போகிறாங்க அப்படின்னா, ஒரு வழியாக அருணும் சீதாவும் கல்யாணம் முடிச்சாச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்ட்டி கொடுத்துருக்காங்க சத்யா வீட்டில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்திருந்தாங்க. உடனே ஹவுஸ் ஓனர் வந்து சொன்னார், உடனே எங்கே சீதா அப்படியெல்லாம் கிடையாது, முத்து சொன்னார், நான் சொன்னால் அவள் தட்டவே மாட்டா, உடனே நான் சொன்ன மாப்பிள்ளை தான் கட்டுவார். ஓ அப்படியா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சீதா எந்த பதிலும் சொல்லாமல் அந்த இடத்த விட்டு எழுந்து போகிறாங்க. உடனே மீனா சரி வா, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, நீ கவலைப்படாத, எப்போ நம்ம நல்லா இருப்போம், நீ கவலைப்படாத, முடிஞ்சு போனதை நினச்சி வருத்தப்படாத ச நீ அப்படி சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்தோடனே அதை அப்படியே ஃபோனை கீழே வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. முத்து அந்த ஃபோன் எடுக்கிறாரு. அடுத்தவங்க ஃபோனை எடுக்கக்கூடாது தெரியாதுன்னு கத்துறாரு. நீ ஏன் இப்போ திடீர்னு இப்படி கத்துற அப்படின்னு சொல்கிறாரு. பின்ன ஃபோனை வச்சுட்டு போயிருக்கேன் எடுக்கிறீங்க, நீ என்ன எனக்கு அடுத்தவளா, ரகசியம் இருந்தால் தான் வந்து ஃபோனை எடுக்கக்கூடாதுன்னு பயப்படுவாங்க, உங்கள்கிட்ட என்ன அப்படி ரகசியம் இருக்குது, ஓஹோ என்னை சந்தேகப்பட வேற ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சந்தேகப்படல மீனா, அப்போ நீ எதுக்காக மொபைல் எடுத்தான்னு இப்படி ஏசுற, இப்படிலாம் இப்படி ஏசவே மாட்டாயே, உன் மொபைல் எடுத்தால் நீ எதுக்காக இப்படி ஏசுற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த ஃபோட்டோ அப்புறம் அங்கே வந்து அருண் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அவருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஒரு வழியாக நான் நினச்சி சீதா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதுமாதிரி சீதா வந்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுமாதிரி மீனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்பா இருந்தால் நம்ம கல்யாணத்தை நடத்தி வைப்பா அப்படின்னு சொன்னால், அப்பா ஸ்தானத்துல இருந்து நானும் வந்து அவளுக்கு கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சந்தோஷப்படுறாங்க. மூணு பேரும் மூணு பக்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. ரோகிணிட்டு வந்து மனோஜ் சொல்கிறாரு, அம்மா சமாதானம் அடையணும்னா நீ வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்கணும், அதனால் நீ போய் முதல்ல ஒரு லட்ச ரூபா ஏற்பாடு பண்ணி, நானே கடன் வாங்கி தான் உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு லட்ச ரூபா ஏற்பாடு பண்ணேன் தவிர என் கையில் வந்து இல்லை, நான் கடன் வாங்கி தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, அவ நீ போய் க ஏற்பாடு பண்ணிட்டு வா போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. முருகனுக்கு வந்து கால் அடிக்கிறாங்க. மறுபடியும் முருகன்கிட்ட வந்து ஏற்கனவே ஒரு லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க, மறுபடியும் ஒரு லட்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் முருகன் வந்து ஃபோன் எடுக்கல, வெளியில் எங்கேயோ போயிட்டாரு. நான் வெளியில் இருக்கேங்க அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ஃபோனை கட் பண்ண உடனே இப்போ இதுக்கு அடிக்கடி ரோகிணி படம் கேட்ட உடனே இப்போ வந்து வித்யா இங்கே வந்து கொஞ்ச நாளில் முருக முருகன் வந்து சொல்லிடுவார், கண்டிப்பாக அவன் நல்லவ இல்லை சொல்லி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக சிட்டிக்கிட்ட போய் கேட்போம். சிட்டிக்கிட்ட போய் கேட்குறாங்க, இன்னும் சிட்டி நீ வந்து ஒரு லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்க முடியுமா, எங்கள் மாமியார் வந்து சமாதானப்படுத்த நான் செயின் வாங்கினேன், ஆனால் மாமியார் வந்து திருட்டு நகைன்னு ஒரு இடத்துல போய் வந்து வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி ஒரு லட்ச ரூபா தானே திருப்பி தந்துடுறேன், சரி செயின் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த செயின் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பார்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா என்னோட செயின் சொல்லி இந்த செயினை வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லி பயந்து போய் எங்கள் அத்தை வந்து செயினை கையில் கொடுத்துட்டாங்க. அந்த செயினை அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால இப்போ வந்து செயின் இல்லை. இது என்ன அநியாயமாக இருக்குது? செயினை கொடுக்காம நீங்கள் அந்த செயினை கொடுங்க, நான் ஒரு லட்ச ரூபா தரேன். அதை விட்டுட்டு செயினே இல்லாமல் சும்மா ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு நான் ஏன் கொடுக்கணும்னு சொல்கிறேன். என்ன சிட்டி இப்படி இப்போ பேசுகிற? நீ இவ்வளோ க்ளோஸாக இருந்துக்கிட்டு எதுவாக இருந்தாலும் கணக்காக தான் இருக்கணும். சும்மா வந்து ஒரு லட்ச ரூபா தூக்கி கொடுக்க முடியாது. செயினை வந்து நீங்கள் கொடுங்க, நான் ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொல்கிறாரு. உன்னை போய் நம்பி இருந்த பாரு, என்ன சொல்லலாம், உன்னை நம்பி அந்த செயினை வாங்கினதுக்கு நான் இன்றைக்கி வசமாக மாட்டிக்கிட்டேன், எல்லாம் என் புத்தி அப்படி சொல்லி ரோகிணி வந்து சிட்டியை வந்து பயங்கரமாக திட்டிடுறாங்க. திட்டிட்டு அந்த இடத்த விட்டு நேராக வந்து போயிடுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது சொல்கிறாரு. நேராக போய் ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போனால் படுக்கலாம்னு சொல்லிட்டு மனோஜ் என்னாச்சுன்னு சொல்கிறாரு. அந்த செயின் வந்து ஒரு லட்ச ரூபா கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாரு. கிடைக்கல அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் சரி கட்டில் படுக்கிறார். ரோகிணி ரோகிணி நீ கட்டில் படுக்காத, நீ கீழே படு. என்ன அம்மா தான் சொல்லியிருக்காங்க ஒரு லட்ச ரூபா தந்தாலே இனிமேல் ரோகிணி கீழே தான் படுக்கணும். ஒரு லட்ச ரூபா எப்போ தராளோ அப்போ தான் கட்டில் படுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீ கட்டில் படுக்காத, நீ கீழே படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. எப்பா பாரு அம்மா சொன்னா அம்மா சொன்னா, உனக்குன்னு புத்தியே கிடையாதா மனோஜ், ஏன் இப்படி இருக்க? நீ பெரியவனா இல்லை குழந்தையா? எப்பா பாரு அம்மா சொன்னா சொன்னா அம்மா பேச்சே நீ கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த பெட்ரூம்குள்ளே நாலு சோத்துக்குள்ளே நடக்கிற விஷயம் உங்கள் அம்மாவுக்கு எப்படி தெரியும்? அம்மா கேட்டால் அவள் கீழே படுத்துட்டான்னு சொல்லு, நான் மேலே படுத்தேன் கீழே படுத்தேன், அம்மா உள்ளே வந்தா பார்க்குறாங்க. நீ என்ன சின்ன குழந்தையா, எப்போ வர அம்மா சொல்கிறா அம்மா சொல்கிறான்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து பயங்கரமாக மனோஜை வந்து திட்டிடுறாங்க. மனோஜ் வந்து எவ்வளோ சொல்கிறாரு சொல்லிட்டு கோபத்தோடு வந்து படுத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.